மறைந்த நடிகர் M.R. ராதாவின் மனைவியும் நடிகை ராதாவின் தாயுமான கீதா ராதாவின் உடலுக்கு முதல்வர் ஸ்டாலினும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் அஞ்சலி செலுத்தினர். போயஸ் கார்டன் இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த அவரின் உடலுக்கு கி. வீரமணி, ஜி.கே. வாசன், வானதி சீனிவாசன், Seeman, சசிகலா உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் அஞ்சலி செலுத்தினர். இதேபோல பிரபு, நாசர், சிவகுமார், பாக்கியராஜ், மீனா உள்ளிட்ட திரைத்துறையினரும் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து அவரது உடல் பெசன்ட் நகர் மின் மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது.
உத்தரப்பிரதேசத்தில் காவல் நிலையங்கள் மற்றும் பொது இடங்களில் சாதி குறிப்புகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சாதி அடிப்படையிலான பாகுபாட்டை முடிவுக்கு கொண்டுவர அலகாபாத் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி வாகனங்களில் சாதி பெயர்கள் அல்லது சாதியை புகழ்ந்து பேசும் வசனங்கள் இடம்பெறக்கூடாது என்றும், சமூக வலைதளங்களில் சாதியை புகழ்ந்து பேசுவது அல்லது விமர்சித்து பேசுவது உள்ளிட்டவை கண்காணிக்கப்பட்டு கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல் நிலையங்களில் FIR, கைது குறிப்புகள், பிற காவல் ஆவணங்களில் இனி சாதி பெயர் குறிப்பிடப்படக்கூடாது என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.